அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே பரபரப்பான சமையல் தான். பசங்களுக்கு வந்து நான் ஸ்கூலுக்கு என்ன லஞ்ச் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறதையும், காலையில் எப்படி என்னோடய வேலைகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க போகிறோம். குக்கிங் வீடியோ மட்டும்தாங்க இன்றைக்கி. இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா, காலிஃப்ளவர் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு வெந்நீரில் போட்டிருக்கேன். மற்றபடி காய்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட்டு, பட்டாணி, வேறு எதுவுமே இதுக்கு தேவையில்ல. தாளிக்கிறதுக்கு நம்ம பட்டை வகைகள் வந்து சேர்த்துக்கிறோம். இலை, பட்டை, அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நம்ம எண்ணெயிலே போடும்போது காரம் நல்லா இறங்கும். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். இந்த white guruma வந்து நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ காலிஃப்ளவர், பட்டாணி, கேரட் ரொம்ப கம்மியாக தான் நான் வந்து போட்டிருக்கேன், ரொம்ப அதிகமாக வந்து காய் போடலை. அது வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா காய் வந்து வேகட்டும். அதில் வந்து நம்ம என்ன அரைச்சி ஊற்ற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தான். தேங்காய் கூட என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, கசகசா கொஞ்சம். இது வந்து ரொம்ப மெயினான இன்க்ரீடியண்ட்டு. இது வந்து குழம்புக்கு வந்து திக்னஸ் கொடுக்கறதே இதுதான் குருமாக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொரியலுக்கு வந்து சவுச்சவும் கேரட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நல்லா காரசாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். வாழைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் அதை செய்யாமல் நான் சவுச்சவ் இருந்துச்சு அதையே வந்து செஞ்சுக்கிட்டேன். அதுக்கு தனியாக வெங்காயமும் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். white guruma வந்து இடியாப்பத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கு தான் நான் செய்வேன். இன்றைக்கி ரைஸ்க்கு கேட்டாங்க பசங்க, சரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு தக்காளி கூட சேர்க்க தேவையில்லைங்க, ரொம்ப சிம்பிளான காய் தான். நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம்ல முந்திரியோட, அதுவே கொஞ்சம் நமக்கு திக்னஸ் கொடுத்துரும். அது வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு, கொதிக்கட்டும். தேங்காய் ஊற்றி ஒரு கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்கணும். பொரியலுக்கு காய் வந்து நம்ம தாளித்து விட போகிறோம். பொரியலுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, சீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டுக்கிறேன். சவுச்சவ் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிகம் விடுற காய் தான். லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுக்கணும். வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போதும் போட்டிருக்கேன். காய் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வந்து வெங்காயம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான ஒரு பச்சை மிளகாய், ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டு அதையும் வந்து வதக்கிக்கிறேன். நல்லா பச்சையாக இருந்ததுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது கருவேப்பிலையில். இந்த மழைக்கு பார்த்திங்கன்னா கொழுந்து இலையாக வாசனையாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நம்ம வந்து ரசம்லாம் வச்சோன்னா நல்ல ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு சூப்புக்கெல்லாம் இந்த க ஃப்ரெஷ்ஷான அந்த கருவேப்பிலை வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பச்சை பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கூட்டு அந்த மாதிரி, அதுக்கப்புறம் காய்கறி பொரியல் அது மாதிரினா கண்டிப்பாக கடலைப்பருப்போ பச்சை பருப்போ நான் சேர்த்து தான் செய்வேன். அது இல்லாமல் நான் செய்யவே மாட்டேன். கடைசியாக தேங்காய் திருவல் இருந்தால் சேர்த்துப்பேன். இதுக்கு ஃபஸ்ட்டு பச்சை பருப்பு போட்டிருக்கேன். அது கூட காயும் போட்டு சேர்த்து தேவையான அளவு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். காயை காயை வேக வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அதில் வந்து தேங்காய் திருவல் வந்து குழம்புக்கு நம்ம அரைச்சி ஊற்றணும் இல்லையா குருமாவுக்கு, அதில் கொஞ்சம் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து கடைசியாக இறக்க போகிறப்ப அரைச்சி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணியை நான் வந்து ஊற்றி காயை வேக வச்சுக்கிறேன். ஒரு பக்கம் குருமாவும் கொதிச்சிட்ருக்குது. கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். மாஸ்க் பாப்பா காட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது ஸ்கூலில். ஃபுல்லாக சிதம்பரமே சுற்றி வந்துட்டோம், மாஸ்க்கு கிடைக்கல. அதனால் வந்து ப பெரிய பாப்பா வந்து கட் பண்ணி அழகாக செஞ்சு கொடுத்தது. மாஸ்க்கும் ஒரு ஹார்ட்டும் அழகாக செஞ்சுருந்துச்சு. கிராஃப்ட் ஒர்க்லாம் வந்து பெரிய பாப்பா ரொம்ப நல்லா பண்ணுது. ரொம்ப ஈஸியாக பண்ணிடுது, அப்படியே கிடுகிடுன்னு பண்ணிடுது. அதை வந்து பாப்பா வந்து வீடியோவில் காமிச்சிட்டு விளையாண்டுட்டு இருக்குது. விளையாண்டுட்டு க கிழிச்சு விட்றாத பாப்பா, ஸ்கூலுக்கு பத்திரமா எடுத்துகிட்டு போகணும் வையின்னேன். அதுக்கப்புறம் வச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆகுங்க அப்படின்னா இங்கேயும் இங்கேயும் வந்து என்ன சமைக்கிறீங்க, என்ன பொரியல் பண்ணுறீங்க, என்ன காய் பண்ணுறீங்க வந்து கேட்டுட்ருக்குறாங்க. அவங்களுக்கு வந்து வெரைட்டி வெஜிடபிள் ரைஸ், தயிர் சாதம், லெமன் சாதம், அப்புறம் வந்து தக்காளி சாதம், சாம்பார் சாதம் மெயினாக இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் குஷியாவாங்க. இந்த மாதிரி செஞ்சோன்னா கொஞ்சம் எப்படி என்ன அப்படின்ட்டு, ஏன்னா இது எப்போவாது தான் நம்ம செய்கிறோம், எப்படி இருக்குமோ என்ன வந்து வந்து பார்த்துட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. gurumakolambu வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்படியே இருக்கக்கூடாது வாணலில். அதனால் டக்கு டக்குன்னு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடணும். மாற்றி வச்சுட்டு அதை அப்படியே கழுவ போட்டுடலாம். பொறுமையான தான் நான் கழுவுவேன். கழுவுறதுக்கு நான் வந்து போட்டுட்டேன். அதை வந்து அப்படியே சூடாக வந்து மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து காய் வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி நம்ம இந்த சௌ சௌ கேரட் வேகுதில்ல அந்த கூட்டில் தான் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். தேங்காவை அரைச்சி சேர்க்கும்போது இன்னும் நல்லா வந்து கூட்டு வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பொல பொலன்னு இருக்கிறத விட அரைச்சி சேர்த்தா நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் இட்லி சாம்பார் இருந்துச்சு, அதையும் வந்து நான் வந்து சூடு பண்ணுறேன். அது வந்து இட்லிக்கு வந்து சாப்பிட்டுப்பாங்க பசங்க. ஒரு பக்கம் வந்து சாம்பாரும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வெந்நீர் வந்து இப்போ சாப்பிட்டுட்டும் குடிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வாட்டர் பாட்டில்லையும் எடுத்துகிட்டும் போவாங்க. அதனால் கெட்டலில் வந்து வச்சுருவேன்.
காய காட்டு, காய காட்டு,
ஃபஸ்ட்டு ஐட்டம் வச்சுட்டு பாட்டில்லாம் ஊற்றிட்டேன்னா நெக்ஸ்ட்டு டைம் வச்சுட்டு குடிக்கிறதுக்கு.
கிட்ட காய காட்டு, கிட்ட காட்டு.
அதுக்கப்புறம் எல்லாருக்குமே பாப்பா அவங்க அப்பா எல்லாருமே வெந்நீர் தான் எடுத்துகிட்டு போவாங்க. டூ டைமாக வச்சா தான் தண்ணி பத்தும்.
ஆட்டாம காட்டு.
அதுக்கப்புறம் காய் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்கள்.
நீ ஆட்டுறன்னு தானே தேங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா
தண்ணி வந்து அடியில் வந்து ஃபுல்லாகவே குறைஞ்சிடுச்சு. நல்லா காய் வந்து வெந்துடுச்சு.
தேங்காய் வந்து நல்லா அரைச்சி வச்சு வந்து
இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய், அதை வந்து நம்ம இப்போ ஊற்ற போகிறோம்.
ஊற்றிக்கலாம். நல்லா
அரைச்ச தேங்காவை தான் ஊற்ற போகிறோம். நல்ல லிக்யூடாக கூட்டு வந்து சூப்பராக இருக்குங்க. நல்லா வந்து சாதத்தில் சூடாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இவ்வளோ கஷ்டம்.
இது கூட வந்து காரம் அதிகமாக தேவைன்னு வச்சுக்கோங்களேன், காஞ்ச மிளகாய் இல்லை பச்சை மிளகாய் கூட அரைச்சி வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பசங்களுக்கு காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால நான் வெறும் தேங்காவே அரைச்சி வந்து ஊற்றிருக்கேன்.
சவுச்சவு பச்சை பருப்பு போட்டு கேரட் குருமா சாதம் வைக்கிறீங்கன்னா தொட்டுக்க வைக்காதீங்க, சாம்பார் வைக்கிறீங்கன்னா தொட்டுக்க வைங்க.
நல்லா கிளறி விட்டு இது ஒரு ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். அந்த தேங்காவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் இருந்தால் போதும்.
அதில் எதுக்கு காலிஃப்ளவர் கேரட் மிளகா
அது வரைக்கும் நம்ம வந்து வேக விட்டுறலாம். அது வந்து வெந்துட்டுருக்கட்டும். கருவேப்பிலை மீதி இருந்துச்சு, அதை டப்பாவில் உடனே நம்ம கையோட எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா அந்த இடத்துல அப்படியே கருவேப்பிலை இருக்கும். அதனால் அப்புறம் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
தண்ணி தொட்டுக்கோ.
எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டு வானலில் வந்து நம்ம சிங்கில் போட்டுட்டோம்னா இங்கே இடம் வந்து அடைக்காமல் இருக்கும்.
டம்ளர்ல தண்ணி தொட்டு தொட்டு
கவுண்டர் டாப் வந்து நமக்கு ரொம்ப பெருசாக இருக்காது.
சூடா இருக்கா?
அதனால் வானல் பெருசு பெருசாக வச்சோன்னா நிறைய இடம் அடைச்சிக்குது. சின்ன சின்ன பாத்திரத்தில் மாற்றிட்டோன்னா நம்ம டிஃபன் பாக்ஸில் வந்து லஞ்சு பேக் பண்ணுறோம்ல, அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். கப்பு எல்லாம் வ வச்சுட்டு நம்ம ரைஸு அப்புறம் gurumakolambu, பொரியல், ஸ்நாக்ஸ் பாக்ஸ்ன்னு சொல்லி நம்ம வந்து அதில் வந்து பேக் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அதனால் வந்து டக்கு டக்குன்னு நான் பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டேன். எப்போவுமே வந்து குழம்பு வந்து நான் கிளறி தான் கொடுப்பேன் பசங்களுக்கு. சாம்பாராக இருந்தாலும் காரக்குழம்பாக இருந்தாலும் கிளறிடுவேன். தனித்தனியாக சாதம் தனியாக குழம்பு தனியாக இன்னும் பழகலை அவங்க. போக போக வந்து பழகுறாங்களா என்னன்னு தெரியல. இப்படியே வந்து பழகிட்டாங்க, இப்படி தான் கேட்குறாங்க. மோஸ்ட்லியே நம்ம வந்து அடிக்கடி வெரைட்டியே கொடுக்கக்கூடாதுங்க. அவங்களுக்கு வந்து வயிறு பிரச்சனைகள் வரும். ஏன்னா டைஜஷன் வந்து ஆகிறது கஷ்டம். வெரைட்டியில் கொஞ்சம் லேட் ஆகும்ல. குழம்பு சாதம்னா கொஞ்சம் ஈஸியாக டைஜஷன் ஆகும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் அடிக்கடி கொடுக்கலாம் வெரைட்டி. டெய்லி கொடுப்பாங்க சிலர், அவங்களுக்கு அதான் பிடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு டெய்லி எல்லாம் கொடுக்கக்கூடாதுங்க. குழம்பு சாதமும் அடிக்கடி நம்ம இடையில வந்து ஒரு ஒரு நாள் வந்து அல்டர்னேட்டிவாக மாற்றி மாற்றி நம்ம கொடுத்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது. குழம்பு சாதம் வந்து சாப்பிடவும் பழகுவாங்க. பசங்களுக்கு லஞ்சும் பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்மளோட இன்னைக்கு காலை வேலைகள் Lunchbox recipe எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you so much.